இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருந்தும் அதிகமான மெடல்ஸ் ஒலிம்பிக்ல ஏன் அடிக்க முடியல? என்ன காரணம்? அரசாங்கமா இல்ல பிளேயர்ஸா? அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ல ஜஸ்ட் நூத்தி பத்து பேர் மட்டும்தான் பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா இதுல இதுவரைக்கும் மூணே மூணு மெடல் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மூணுமே பிரான்ஸ் மெடலா இருக்கு. அதாவது மனு பாக்கர் ரெண்டு மெடலும், சரப்ஜோத் சிங், அதே மாதிரியே சொப்னைல் குசைல், இவர்கள் மட்டும்தான் பிரான்ஸ் மெடல் அடிச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் எல்லாருமே ஷூட்டிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. பேலன்ஸ் எந்த டிபார்ட்மெண்ட்லயுமே எந்த ஒரு மெடலையும் வரல. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல மெடல் வரக்கான முக்கியமான வாய்ப்பு இருக்குன்னா லக்ஷயா சென் வந்து மலேசியாவு கூட பிரான்ஸ் மெடல் மேட்ச்ல இன்னைக்கு பங்கேற்க போறாங்க. அதுல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹாக்கியில வந்து இந்தியா செமிஃபைனல்ல தகுதி பெற்றிருக்காங்க. அதுலயும் இன்னொரு மெடல் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமான நீரஜ் சோப்ரா அடுத்த முக்கியமான குவாலிஃபிகேஷன் ரவுண்ட்ல பங்கேற்று இந்தியாவுக்கு கோல்டு அடிப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம இன்னும் ரெஸ்லிங்ல பங்கேற்காம இருக்கோம். அந்த ரவுண்டு வந்து இன்னும் ஒன்னு டு ரெண்டு நாட்கள்ல ஆரம்பிக்க போகுது. அதுல கிட்டத்தட்ட ஆறு பேர் பங்கேற்க போறாங்க. அதுல ஒன்னு டு ரெண்டு மெடல் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வெயிட் லிஃப்டிங்ல மீராபாய் சானு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லாஸ்ட் டைம் வந்து நமக்கு பிரான்ஸ் மெடல் அடிச்சு கொடுத்தாங்க. அவர்கள் வந்து மீண்டும் ஒரு மெடல் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலா அந்த கால்குலேஷன் படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பத்து மெடல் வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இல்லவே இல்லை. அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வரைக்கும் ஓவரால் காம்படிஷன்ல இந்தியா இது வரைக்கும் எவ்வளவு மெடல் தெரியுமா அடிச்சிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து பத்து கோல்டோட சேர்த்து இது வரைக்கும் முப்பத்தெட்டு மெடல் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நான்கு வருஷத்துல. ஆனா சைனா இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது கோல்டு இந்த ஒரு ஒலிம்பிக்ல மட்டும் அடிச்சிருக்காங்க. அவர்கள் முன்னூத்தி எண்பத்தி எட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த லெவல்ல, அதாவது நூத்தி நாற்பது கோடி அவர்களும் அதே மக்கள் தொகை தான் இருக்காங்க. சைனா அதுலயும் அவர்கள் லீடிங்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் சொல்லணும்னா ஆஸ்திரேலியா மூணு கோடி மக்கள் தொகை மட்டும்தான் இருக்கு. ஆனா அவர்கள் நான்காவது இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோல்டு அடிச்சு. அவர்கள் இந்த ஒலிம்பிக்ல மட்டும் மாஸ் காட்டாம கிரிக்கெட் எல்லா ஸ்போர்ட்லயுமே அவர்கள் நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்காங்க. அது அவர்களுடைய வளர்ச்சியை காட்டுது. பட் இந்தியானால ஏன் முடியல, என்ன பிரச்சனை? அது வந்து எல்லா மனசுல இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா, சைனா இந்த அளவுக்கு வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அஞ்சு அஞ்சு கோல்டு மட்டும் அடிச்சு ரொம்ப ரொம்ப வீழ்ச்சியில் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர்களுடைய நாட்டுல பயங்கரமான பிராக்டிஸ் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடா மெடல் டாலில முதல் பிளேஸ்ல இருக்கு. அந்த அளவுக்கு டிபார்ட்மெண்ட்டை மெருகேத்தி வச்சிருக்கிறாங்க. அது அவர்களுடைய வளர்ச்சியை காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல நூத்தி பத்து பேர் வந்து இந்த ஒலிம்பிக்ல பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட அஞ்சு பேர் மட்டும்தான் பங்கேற்றிருக்காங்க. ஏன்னா ரீசன்ட் டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சப்போ அது வந்து வரவேற்கிறதுக்கு மும்பையில் ஒரு முக்கியமான ஒரு வின்னிங் செரிமனி நடந்துச்சு. அதுல லட்சக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க. ஆனா அந்த கிரிக்கெட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற மகாராஷ்டிரால ஒலிம்பிக்ல அஞ்சு பேர் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா கிரிக்கெட் வந்து அவ்வளவு முக்கியத்துவமா இருக்கு. மற்ற ஸ்போர்ட்ஸ் எல்லாம் என்ன ஆச்சு? மகாராஷ்டிரால அதிகபட்சமா ஹரியானால இருபத்தி நான்கு பேர் பங்கேற்றிருக்காங்க. அதே மாதிரியே பஞ்சாப்ல பதினெட்டு பேர் பங்கேற்றிருக்காங்க. அதே மாதிரியே தமிழ்நாட்டுல பதிமூணு பேர் பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா குஜராத்ல ரெண்டே ரெண்டு பேர் பங்கேற்றிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்களில் ஒன்று டு ரெண்டு பேர் மட்டும்தான் பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா உலகத்துல ரொம்ப ரொம்ப டாப் பாப்புலேஷன் இருக்க கண்ட்ரின்னு சொல்றோம். நம்ம கூடி விரைவில் வல்லரசு ஆக போறோம்னு சொல்றோம். ஸ்போர்ட்ஸ்ல ஒலிம்பிக்ல நம்ம இவ்வளோ லோல இருக்கோம். அதாவது ஒரு கோடி ஐம்பது லட்சம் இருக்க பாப்புலேஷன் இருக்க கென்யா, எத்தோப்பியா கண்ட்ரி கூட இன்னைக்கு மெடல்ஸை வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்தியா வந்து எப்ப மெடல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்க நாட்கள் தான் இப்ப போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் ஏங்கிட்டு இருக்கோம், ஒரு மெடல் அடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்ப போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல சுனில் சேத்ரி அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று அறிவிக்கிறார். ஒரு பப்ளிக் ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க, நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கு, இந்தியா ஏன் அதிகமான மெடல் அடிக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுனில் சேத்ரி சொல்ற ஒரே ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அப்படி மெடல் அடிக்கலன்னு சொல்லி சொல்லாதீங்க, கரெக்டான திறமைய யாரு வந்து ஐடென்டிஃபை பண்ணாம இருக்காங்க, அதுதான் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அது உண்மைதான். திறமையை இங்கு கண்டுபிடிப்பதற்கு ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கு. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருந்துச்சுன்னா திறமை இல்லாம யார் தாங்க இருக்காங்க? எல்லாத்துக்குமே திறமை இருக்கதா செய்யுது. அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒன்னா உங்களுக்கு தெரியணும், இல்லைன்னா வேற ஒருத்தங்க ஐடென்டிஃபை பண்ணணும். அப்படி ஐடென்டிஃபை பண்ணாம இருந்துச்சுன்னா அந்த திறமை வந்து மண்ணோட மண்ணா போயிடும், யாருக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல சைனா ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது சைனாவுடைய ரிப்போர்ட்டர்ஸ் ஏன் வந்து இந்தியா வந்து நமக்கு ஈக்குவலா வந்து பாப்புலேஷன் இருக்காங்க, பட் ஏன் வந்து இந்தியானால அதிகமான மெடல் வந்து எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அவர்கள் செக் பண்ணும்போது அவர்கள் சொல்ற ஒரே ரீசன், பல்வேறு ரீசன் கொடுக்குறாங்க. அதுல முக்கியமானது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் கொடுக்குற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டா இல்லை.
அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது, ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து கரெக்டான ஃபிட்னஸ் வந்து பிளேயருக்கு இல்லை, முக்கியமான டைம்ல கரெக்டாக கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா நான் வந்து கரெக்டான எல்லா ஸ்போர்ட்ஸுமே நான் ஒலிம்பிக்ல நோட் பண்ணிட்டு இருந்தேன். இந்தியாவுடைய ஒரு சில அக்யூரசி வந்து கரெக்டான டைம்ல அந்த முக்கியமான டைம்ல ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகுது. ஆக்சுவலா இந்த ஆர்ச்சரி ஆகட்டும் அல்லது பேட்மிண்டன், டென்னிஸ் எதுவாக இருந்தாலும் அந்த முக்கியமான அந்த குரூசியல் டைம்ல நமக்கு அந்த டைம்ல பாயிண்ட் இருந்தா ஜெயிக்க முடியும், கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஆனா அந்த குரூசியல் டைம்ல ஈஸியா வந்து லாஸ் ஆகுறாங்க. அது வந்து கரெக்டான பிராக்டிஸ் இல்ல, அதிகமான ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ணாம இருந்தோம்னாவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம அதிகமான லேடிஸ் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணாம இருக்காங்க. அது வந்து நம்ம நாட்டுடைய கல்ச்சருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே கிரிக்கெட் கிரிக்கெட்னு சொல்லி ரொம்ப முன்னாடி வராம தவிர வேற எந்த ஸ்போர்ட்ஸுக்குமே அதிகமாக முக்கியத்துவம் தரதில்லை அப்படின்னு சொல்லி சைனா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்து கிரிக்கெட்டுக்கு வளர்ச்சியை தந்தாலும் மற்ற ஸ்போர்ட்ஸ், இந்தியாவினுடைய தேசிய விளையாட்டு எதுன்னு கேட்டா பாதி பேருக்கு கிரிக்கெட்டு தான் தெரியும். ஆனா உண்மையா சொல்லணும்னா இந்தியாவினுடைய தேசிய விளையாட்டோ ஹாக்கிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இந்தியாவில் போயிட்டு இருக்கு. ராஜஸ்தான்ல ரீசெண்ட் டைம்ல ஒரு முந்நூறு பேர்த்துக்கிட்ட போலிங் ஒன்று எடுத்தாங்க. ஆக்சுவலா அந்த போலிங் எதுக்காகனா வருங்காலத்துல நீங்க எந்த மாதிரி ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்க. அதுல எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நான் வந்து இன்ஜினியர் ஆக போறேன், டாக்டர் ஆக போறேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக போறேன், இந்த மாதிரி பல்வேறு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தாங்க. ஆனா யாருமே நான் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆகணும், நான் ஒலிம்பிக்ல மெடல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே அவங்களுடைய பேஷனை சொன்னது கிடையாது. அந்த லெவலில் தான் வருங்கால இந்தியா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அதற்கு காரணம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதுல முதல் முக்கியமான பிரச்சனை லேக் ஆஃப் மணி. ஆக்சுவலா ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஸ்போர்ட்ஸில் டெவலப் ஆகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு பேக்ரவுண்டில் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க டெவலப் ஆக முடியும். ஏன்னா பேக்ரவுண்ட் சப்போர்ட்ல அவங்கள்ட்ட மணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்போர்ட்ஸை வந்து தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒர்க்குக்கு போவாங்க. இந்த மாதிரி பல்வேறு திறமை உள்ள வீரர்களுக்கு இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. அதுதான் எதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது முக்கியமானது போதுமான வசதி, கட்டமைப்பு வசதி இந்தியாட்ட கிடையாது. அதாவது கரெக்டான ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருப்பாங்க, அவங்களுக்கு வீட்டில் வந்து நல்லா சப்போர்ட் இருக்கும். பட் கரெக்டான ஒரு ட்ரைனர்ஸோ அவர்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்டோ வந்து இருக்காது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர்கள் எப்படி டெவலப் ஆவாங்க? அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம டெவலப் ஆகணும்னா கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுத்தால் மட்டும்தான் நம்ம டெவலப்பே ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து உலகத்தில் இருக்க தலை சிறந்த வீரர்களோட போட்டியிடறக்க ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்குறாங்களான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து கரெக்டாக அந்த ஒலிம்பிக் ஆரம்பிக்கிற மூணு டு நான்கு மாசத்துக்கு முன்னாடி வந்து அப்பதான் வந்து ஃபுல் ட்ரைனாக கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்ப இருந்தே, அதாவது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிய போகுது, இப்ப இருந்தே வந்து அடுத்த நாலு வருஷத்துக்கு என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் வந்து வாண்டடாக வேணும் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி ஃபுல் ஃப்ளோஸாக ட்ரைன் பண்ணா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மிஸ் ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கண்டிப்பாக அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி லாங் டேர்ம் கோலாக வந்து அதை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் மட்டும்தான் இது சாத்தியம். இது வந்து ஒரு நாள் கனவு கிடையாது, பல வருஷ கனவு, பல நாள் தவம். இதற்காக பல்வேறு முயற்சிகளை பிளேயரும் சரி கவர்மெண்ட்டும் சரி அது தியாகம் செஞ்சால் மட்டும்தான் இது சாத்தியம். நான் வந்து சொல்லலாம் வெறும் வாயில தங்கம் ஜெயிக்கிறதுக்கு இது பண்ணலாம் அது பண்ணலான்னு, கண்டிப்பா இது ஒரு எளிதான காரியமே கிடையாது. இது கண்டிப்பா வந்து கனவை வந்து நனவாக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா இது கஷ்டப்பட்டு சாத்தியமாக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு வீரர்களுக்கும் இது ஒரு எளிதாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கிரிக்கெட்டுக்கு வந்து எல்லாரும் பைத்தியமா இருக்காங்க. அதை வந்து மாத்தணும்னா இந்த மீடியானால மட்டும்தான் முடியும். ஏன்னா மீடியா வந்து ஃபோக்கஸ் பண்றது சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸை வந்து தூக்கி குப்பையில போட்டு கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட், அதே மாதிரி இந்த ஃபேண்டசி லீக், அந்த மாதிரி சின்ன சின்ன லீக்கை வந்து போட்டு ரொம்ப ஃபேமஸ் பண்ணி டோட்டலாகவே சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸை எல்லாத்தையுமே தூக்கி குப்பையில போட்டாங்க. அதனால ஒரு நார்மலான ஒரு ஆடியன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கிரிக்கெட்டையே பார்த்து பார்த்து எல்லாரும் கிரிக்கெட் பிளேயராக மாறுறாங்களே தவிர வேற எந்த ஸ்போர்ட்ஸும் அவங்களுக்கு தெரியறதில்லை. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஒலிம்பிக் நடக்குதுன்னா அந்த இடத்துல போய் ஒரு கேம்ஸை காட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேம்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு மீடியாவும் ஒரு முக்கியமான காரணம். இது எல்லாமே வந்து டோட்டலாக மாறினா மட்டும்தான் இது பாசிபிள். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.